சகோதர சகோதரிகளை நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டமாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து இன்றைக்கு இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான கடிதம் தொடர்பாகத்தான் பார்க்க இருக்கிறோம் அது என்ன கடிதம் என்று சொன்னால் நமக்கெல்லாம் தெரியும் தற்போது பாலஸ்தீன மண்ணிலே காசாவிலே சீஸ் ஃபயர் ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது இந்த யுத்த நிறுத்தத்திற்கு பிறகு பாலஸ்தீன விடுதலை போராளிகளுடைய இராணுவ பிரிவு பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய இடிபாடுகளில் அழிந்து போய் போயிருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடுகள்லையும் ஒரு கடிதத்தை வைத்து விட்டு சென்றிருக்கிறார்கள் தங்களுடைய வீடுகளை தேடி போகக்கூடியவர்கள் அங்கே வீடுகள் இல்லாத நிலையில் இடிபாடுகளுக்கு மத்தியிலே இந்த கடிதத்தை பெற்றுக்கொள்கிறார்கள் ஒவ்வொரு இரவு நேரத்திலும் இந்த கடிதங்கள் அவர்களுக்கு வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படி என்ன இந்த கடிதத்திலே இருக்கிறது என்பதை பார்த்தோம்னு சொன்னால் என்ன நமக்கு புரியுதுன்னு சொன்னால் இது என்ன வகையான ஒரு இராணுவம் இவர்கள் எப்படி இப்படி இவர்களால் மட்டும் இருக்க முடிகிறது பாலஸ்தீன மக்கள் இவ்வளவு நடந்தும் எவ்வளவு அழிவுகள் ஏற்பட்டாலும் பாலஸ்தீன விடுதலை போராளிகளோடு அந்த ராணுவத்தோடு நெஞ்சோடு நெஞ்சு கட்டி அணைத்துக் கொண்டு அன்பாக பண்பாக ஒத்துழைப்பாக இருப்பதற்கு காரணம் என்ன என்பதெல்லாம் அற்புதமான தத்துவார்த்த ரீதியான கடிதமாக இருக்கிறது உண்மையிலேயே ஒரு நாட்டுக்காக போராடக்கூடியவர்கள் தங்களுடைய சுதந்திரத்திற்காக போராடக்கூடியவர்கள் ஏக இறைவனை நம்பி போராடக்கூடியவர்கள் என்கிற காரணத்தினால் அவர்கள் இப்படியான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள்

கேட்கிறார்கள் போது ஆச்சரியமாக இருந்தது ஒரு யுத்தத்தில் பங்கெடுக்கிறவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் நபிகள் நாயகம் அவர்கள் சொல்கிறார்கள் இல்ல கடனை தவிர ஒரு ஷஹீதுக்கு அத்தனையும் விடும் அவர் ஷஹீதாகவே இருந்தாலும் இன்னொருவருடைய உரிமையில் கை வைத்தவராக இருக்கக்கூடாது மனித உரிமைக்கு இஸ்லாம் மகத்தான மரியாதையை கொடுக்கிறது சமூக நீதிக்கு இஸ்லாம் மிக முக்கியமான இடத்தை கொடுக்கிறது அந்த அடிப்படையில் தான் இந்த மாதிரியான செயல்பாடுகளை எல்லாம் அவர்கள் முன்னெடுக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது பகிரங்கமான ஒரு மன்னிப்பு கடிதமாக அவர்கள் எழுதி எழுதியிருக்கிறார்கள் என்ன எழுதுகிறாங்கன்னு கேட்டால் உங்களுடைய வீடுகளை நாங்கள் இந்த யுத்த காலத்திலே அனுமதி இல்லாமல் பயன்படுத்தி பயன்படுத்தியதற்காக உங்களிடத்திலே மன்னிப்பு கோரிக்கொள்கிறோம் உங்களுடைய வீடுகளை பயன்படுத்தியிருக்கிற அதே நேரம் எங்களுடைய மக்களே நீங்கள் அன்பானவர்களாக இருந்திருக்கிறீர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அல்லாஹு தாலா உங்களுடைய முயற்சிகளுக்கும் உங்களுடைய பொறுமை தியாகம் அதே நீங்கள் இழந்த இரத்தங்கள் ஆகியவற்றுக்கும் மிக பெரும் நன்மையை தர வேண்டும் அவற்றையெல்லாம் அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பிரார்த்திக்க கூடியவர்கள் நீங்கள் இழந்த அனைத்துக்கும் சிறந்த ஒன்றை கண்டிப்பாக அல்லாஹு தாலா நாளை மறுமையிலே உங்களுக்கு தரப்போதுமானவன் என்கிற பிரார்த்தனையும் அதிலே அவர்கள் கேட்டுக்கொள்ளுகிற அதே நேரம் நீங்கள் உங்களுடைய மார்க்கத்திற்காகவும் இஸ்லாத்திற்காகவும் உங்களுடைய தாய் நாட்டிற்காகவும் இவ்வளவு கஷ்டங்களுக்கு உள்ளாக்கப்பட்டீர்கள் இடம் பெயர்ந்திருக்கிறீர்கள் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டீர்கள் ஒடுக்கப்பட்டீர்கள் உங்களுடைய உறவுகள் கொன்று குவிக்கப்பட்டார்கள் இந்த நிலையில தான் இந்த கடிதத்தை நாங்கள் உங்களுக்காக எழுதுகிறோம் இது அத்தனையும் நீங்கள் உங்களுடைய மார்க்கத்திற்காகவும் உங்களுடைய தாய் நாட்டிற்காகவும் இழந்த தியாகங்கள் என்பதை புரிந்து என்று சொல்லிவிட்டு எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் எங்களுடைய மன்னிப்பை தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று எழுதக்கூடியவர்கள் தொடர்ந்து என்ன சொல்றாங்கன்னா நாங்கள் இந்த யுத்த காலத்திலே உங்களுடைய பொருட்களை உங்களுடைய அனுமதி இல்லாமல் பயன்படுத்தி இருக்கிறோம் உங்களுடைய வீடுகளுக்குள் நுழைந்து தாக்குதல்களை நடத்துவதற்காக வீடுகளை நாங்கள் பயன்படுத்தி இருக்கிறோம் உங்களுடைய உணவுகள் இருந்தது பசி வந்த நேரத்தில் அவற்றை நாங்கள் சாப்பிட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது எனவே அவற்றை நாங்கள் சாப்பிட்டிருக்கிறோம் அதற்காகவும் உங்களிடத்தில் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் உங்களுடைய குடிபானங்கள் இருந்தது தண்ணீராக இருக்கலாம் அந்த வீடுகளுக்குள்ள உடம்புக்குள்ளே எதுவெல்லாம் இருந்ததோ பசி வந்த நேரத்தில் நாங்கள் அவற்றை குடிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது அதற்கும் எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள் உணவுகள் ஹராமாகிவிடக் கூடாது என்பதற்காக இவ்வளோ பெரிய போராட்டம் பண்ணி இவ்வளோ பெரிய தியாகம் பண்ணி ஷஹீதுடைய அந்தஸ்தை அடைவதற்கு ஆசைப்படுகிறவர்கள் இப்படியான காரியங்களால் நரகத்துக்கு கூடாது என்கிற ஒரு நுணுக்கமான பார்வை பாருங்கள் நம்முடைய வியாபாரம் நம்முடைய செயல்பாடுகள் நம்ம எவ்வளவு நம்ம நுணுக்கமாக இருக்கணுங்கிறதுக்கு இதெல்லாம் படிப்பினையாக தெரியலையா வட்டியா அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படியா அதெல்லாம் பிரச்சனை இல்லை

இருக்கிறோம் அதற்காகவும் உங்களிடத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் உங்களுடைய ஆடைகளை சிலபோது நாங்கள் அணிந்திருக்கிறோம் எங்களுக்கு தேவை ஏற்பட்டிருந்தது இருந்தது ஏன்னா யுத்தத்தில் நிற்கிறாங்க ஒன்றுமே இல்லாமல் நிற்கிறாங்க ஆயுதம் மட்டும்தான் கையில் இருக்குது அந்த நேரத்தில் இதையெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறோம் எனவே இதற்கும் நீங்கள் எங்களை மன்னித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்கள் உங்களுடைய ஒவ்வொருவருடைய குழந்தைகளுடைய அழுகைக்கும் ஒவ்வொருவருடைய வழிக்கும் ஒவ்வொருவருக்கும் ஏற்பட்டு இருக்கக்கூடிய அநீதிக்கும் துயரத்திற்கும் ஒவ்வொருவருடைய கண்ணீருக்கும் நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம் நாட்டை

பண்ண வேண்டியிருக்குது இருக்கிற பணைய கைதிகளுக்கும் எந்த ஒரு அநியாயமும் கூடாது அவங்களையும் பாதுகாக்க வேண்டியிருக்குது சொந்த மக்களையும் பாதுகாக்க வேண்டியிருக்குது பசி வந்தால் சாப்பிட்றது கொண்டும் இல்லை இருக்கிறத சாப்பிட்டுருந்தாங்க அது ஹராமாகிறவும் கூடாது என்பதற்காக இந்த மன்னிப்பு கடிதத்தை கூடியவர்கள் தொடர்ந்து சொல்லும்போது இறைவனுடைய அருளால் நாங்கள் எங்களால் இயன்ற வரைக்கும் போராடி இருக்கிறோம் எங்களுடைய போராட்டங்களில் சில பிழைகள் நடந்திருக்கலாம் இறைவனுக்காக அவற்றையும் பொறுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு நாங்கள் சரணடையவில்லை கடைசி வரைக்கும் நாங்கள் உங்களை புற கணிக்கவில்லை உங்களுக்காகவே நின்றிருக்கிறோம் நாங்கள் யாருக்கும் துரோகம் நாங்கள் எங்களுடைய கோட்டைகளை கைவிட்டு நாங்கள் காப்பாற்றி நெஞ்சை நிமித்தி உங்களுக்காக நாங்கள் போராடி இருக்கிறோம் சகோதரர்களே எங்கள் தரப்பால் ஏதாவது பிழை நடந்திருந்தால் மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் அடுத்ததாக எழுதும் போது என்ன சொல்றாங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் உங்களை உங்களுடைய கண்ணியத்திற்கும் பொறுமைக்குமாக மகிழ்ச்சிக்கு மத்தியிலே கொண்டு வரட்டுமாக என்கிற ஒரு பிரார்த்தனையை செய்கிறவர்கள் உங்களுடைய உறுதியையும் உங்களுடைய பாதுகாப்பையும் உங்களுடைய பொறுமையையும் வல்ல ஏக இறைவன் ஏற்றுக்கொள்ளட்டுமாக நம் அத்தனை பேரும் அல்லாஹ் நாடினால் கண்டிப்பாக மஸ்ஜிதுல் அக்சாவினுடைய முற்றத்திலே சந்திக்கத்தான் போகிறோம் பாலஸ்தீனம் வெல்லத்தான் போகிறது என்கிற கருத்துப்பட இந்த கடிதத்தை எழுதி முடித்திருக்கிறார்கள் உண்மையிலேயே நினைக்கும் போது ஆச்சரியத்தின் உச்சிக்கு செல்லக்கூடிய அளவுக்கு இந்த கடிதம் அமைந்திருக்கிறது வல்ல ரஹ்மான் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும் பாலஸ்தீனத்திற்காக நமக்கு தெரிஞ்சி வெளிப்படையாக ஷேக் ஜெனரல் அதே போன்று லெபனான்ல மரணித்த தலைவர்கள் என்று தலைவர்கள் மரணித்தது மட்டும்தான் நமக்கு தெரியுது அதே நேரத்தில் அவர்கள் உயிர் விட்டிருக்கிறார்கள் இந்த தியாகங்களை செய்துதான் இந்த வெற்றியை அவர்கள் அடைந்திருக்கிறார்கள் எனவே பாலஸ்தீன மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்கள் பாலஸ்தீன போராட்ட இயக்கத்திற்காக பிரார்த்தனை செய்யுங்கள் அவர்கள் தங்களுடைய நாட்டை மீட்டெடுத்து சுதந்திர தேசமாக மாற வேண்டும் நாளைய தினம் அவர்களுக்கு விடிவான ஒரு நாளாக மாற வேண்டும் இந்த யுத்த நிறுத்தம் வெற்றிகரமானதாக மொத்தமாக மாறி சுதந்திர பாலஸ்தீனம் என்கிற தேசம் இந்த உலகத்திலே மிளிர வேண்டும் என்பதுதான் நம் அனைவருடைய பிரார்த்தனையாக இருக்கிறது வள ரஹ்மான் அவர்களுக்கு அருள் புரியட்டுமாக உண்மையிலேயே அவங்களுடைய கடிதத்தை நினைக்கும் போதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கிறது தங்களுடைய சுய வாழ்க்கையில் ஹராம் ஹலாலை எப்படி பேண வேண்டும் என்பதை இந்த உலகத்திற்கு கூடிய ஒரு கடிதமாகவும் இருக்கிறது பாலஸ்தீனம் வெற்றி பெறட்டும் பாலஸ்தீனம் சுதந்திரமடையட்டும் என்கிற பிரார்த்தனைகளோடு தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உண்மையான செய்திகள் அறிந்து கொள்வதற்காக டாக்ஸ் என்கிற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்ற மக்களுக்கும் பகிருங்கள் இந்த செய்திகளை கொண்டு போய் சேருங்கள் உலகம்